Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு அருமையான சுவையில் அப்பள கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த கூட்டு 10 நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ரசம் சாதம் காரக்குழம்பு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கூட்டை மட்டுமே சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த கூட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 1/4 கப்பு கடலை பருப்பை நல்லா 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த கடலை பருப்பு நமக்கு சூப்பராக ஊறி வந்திருக்கு. இது போல் ஊற வச்சு வேக வைக்கும்போது குயிக்காக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இந்த பருப்புகளை இது போல் குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பெரிய உருளைக்கிழங்கை தோல்களை சீவிட்டு இந்த குக்கர்லேயே சேர்த்துக்கலாம். இது வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நிறையாவும் சேர்த்துக்க வேணாம். கரெக்டாக 2 கப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்குகளை நல்லா தோல் சீவிட்டு பெருசாக கட் பண்ணி சேர்க்கும்போது நமக்கு கடலை பருப்பும் உருளைக்கிழங்கும் சேர்ந்தே வெந்து வந்துடுங்க. இப்போ இதை ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த டைமில் ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப்பு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ இதை நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ குக்கரில் நமக்கு சூப்பராக பருப்புகளெல்லாம் வெந்து வந்திருக்கு. இதில் உருளைக்கிழங்குகளை மட்டும் தனியாக இது போல் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்குகளை இது போல் ஸ்மாச்சர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. ஸ்மாச்சர் மத்து எதுவாக இருந்தாலும் பரவாயில்லங்க, ஆனால் ஒன்று பாதியாக மசிச்சுக்கணும். நம்ம சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு குருமா செய்வோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்தில் இந்த உருளைக்கிழங்குகளை மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதிலேருந்து உருளைக்கிழங்குகள்லாம் எடுத்துட்டு நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த கடலை பருப்புகள் ரொம்ப குழைவாக வேகக்கூடாதுங்க. கரெக்டாக இந்த பக்குவத்தில் தான் வெந்திருக்கணும். இது போல் ஒன்று பாதியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் இது போல் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெயை கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கலாங்க. அப்பளம் பொரிக்க எண்ணெய் நிறையா சேர்த்து சூடான பிறகு இந்த அப்பளங்களை இது போல் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். முக்கியமாக எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த அப்பளங்கள் பர்ஃபெக்டாக சூப்பரான ஷேப்பில் பொரிஞ்சு வருங்க. பாருங்கள், இதே போல் நம்ம எடுத்து வைத்த 6 அப்பளங்களையும் பொரிச்சிக்கலாங்க. அப்பளம் பொரிக்கும் போது கலர் மாற விடாமல் பார்த்து பொரிக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த அப்பள கூட்டு சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்குங்க. சூப்பராக அப்பளங்கள்லாம் பொரித்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. தாளிக்கிறதுக்காக அதே கடாயில் எண்ணெய் சூடான பிறகு 2 கிராம்பு 2 பட்டை சேர்த்துக்கலாம். இது பொரிந்த பிறகு 2 பெரிய வெங்காயங்களை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 3 பச்சை மிளகாய் கீனி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் 2 சேர்த்து கூட சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் காய்கறிகள்லாம் காலியாக இருக்கும். அந்த டைமில் இந்த கூட்டை நம்ம டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு. இப்போ இது போல் நல்லா வதங்கின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுகளை சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த இஞ்சி பூண்டை சேர்த்து வதக்கும்போது பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதுங்க. இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் ஒரு பழுத்த தக்காளிகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இது குயிக்காக வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது போல் இந்த தக்காளிகள் நல்லா மசியணுங்க. அதுவரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி 1 சேர்த்தா போதும், ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது இந்த கூட்டு. அதனால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கின பிறகு இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிக்சடு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு ஆல்ரெடி வேக வைத்த கடலை பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாங்க. வேக வைத்து மசித்த உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். கடலை பருப்பு ரொம்ப குழைவாக இருந்தால் டோட்டலாக குழஞ்சி வந்துடுங்க. அதனால தான் நம்ம ஒன்று பாதியை வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் இது போல் மிக்ஸ் பண்ணும்போது குழையாமல் இந்த அப்பளக்கூட்டு சூப்பராக கிடைக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு 1/2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது கூடவே அரைத்து வைத்த தேங்காய் விழுதுகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த கூட்டு இந்த பக்குவத்தில் தான் இருக்கணுங்க. தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம அப்பளம் சேர்க்கும்போது அந்த அப்பளம் இந்த தண்ணிகளெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி திக்காக கிடைக்கும் நமக்கு. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்புகள் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு கொதி வரும் வரை வெயிட் பண்ணலாங்க. அந்த டைமில் நம்ம ஆல்ரெடி பொரித்து வைத்த அப்பளங்களை இது போல் சைஸில் நல்லா உடச்சி நம்ம ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த சைஸில் தான் இருக்கணும். ரொம்ப பொடிசாக உடைக்கக்கூடாதுங்க. இந்த சைஸில் உடச்சி நம்ம இந்த கூட்டு பண்ணும்போது தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஆல்ரெடி நம்ம உடைத்து வைத்த அப்பளங்களை இது கூட சேர்த்துக்கலாம். பார்க்க தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இதை மிக்ஸ் பண்ணும்போது அமுங்கிடுங்க. அதே போல் உடச்சி விட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது போல் பெரட்டி விட்டு தான் ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணணும். இந்த அப்பளங்கள் எல்லாமே நல்லா அமுங்கி வரும் வரை நம்ம அதே போல் பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் இந்த அப்பளங்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதை அப்படியே மூடிவிட்டு ஒரு கொதி வரும் வரை வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, நமக்கு நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. நம்ம சேர்த்துருந்த அப்பளங்கள் எல்லாமே இந்த தண்ணிகளை நல்லா அப்சர்வ் பண்ணி கரெக்டாக கூட்டு பக்குவத்தில் கிடச்சிருக்குங்க. இந்த டைமில் கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஒரு பவுலில் இந்த அப்பள கூட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நமக்கு நல்ல சூடான சூப்பரான சுவையில் அப்பள கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் சாதம் காரக்குழம்பு கூட சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்து கூட மட்டுமே வச்சு கூட சாப்பிட்லாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நம்ம மதியம் வைத்த இந்த அப்பளக்கூட்டு மீந்துச்சுன்னா நைட்டு சப்பாத்திக்கு கூட வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் இன்னும் நிறைய கூட்டு குழம்புகள் வெரைட்டிஸ்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.